அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். யாருமே சொல்லாத ஒரு விஷயம் வந்து இன்றைக்கி வந்து சொல்ல போகிறேன். எல்லா மனிதனுமே வந்து என்ன சொன்னான்னா, ஒரு போராட்டத்தில் இருப்பதற்கு காரணம் என்ன, ஒரு போராட்டத்தில் இருப்பதற்கு காரணம் என்ன அப்படிங்கிறது, தலையை விட்டுட்டு வாழ பிடிக்கிறோம், தலையை விட்டுட்டு வாழ பிடிக்கிறோம். இந்த தலையை விட்டுட்டு வாழ பிடிக்கிறதுன்னு ஒரு க கணக்கு இருக்குது. அதை யாருமே வந்து என்ன சொன்னான்னா, அது கொஞ்சம் வெளிச்சத்திற்கு வராத விஷயம். அந்த வெளிச்சத்துக்கு வராத விஷயத்தை வந்து என்ன சொன்னால் அவன் வந்து தொடுவதே கிடையாது, தொடுவதே கிடையாது. அப்போ அவனுக்கு எது பளிச்சென்று தெரிகிறதோ அது மட்டும்தான் அவனுடைய கண்ணுக்கு தெரிகிறது. அந்த ஒரு விஷயம் என்ன சொன்னான்னா வந்து, கலைமகள், மலைமகள், அலைமகள், கலைமகள், மலைமகள், அலைமகள், இந்த மூணு தான் நமக்கு என்ன சொன்னான்னா வந்து கல்வி, செல்வம், வீரம், இந்த மூணு தான் நமக்கு வேணும். அப்போ எல்லா மனிதனும் காலையில் எழுந்திரிச்சோடனே மகாலட்சுமி பூஜை பண்ணுறான். அதுக்கடுத்து துர்க்கைக்கு எல்லாம் போய் வந்து விளக்கு போட்டு எலுமிச்சம்பழத்துலலாம் போடுறான். ஆனால் நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து முதலில் வழிபாடு பண்ண வேண்டியது யார் அப்படிங்கிறத விட்டுட்டோம் விட்டுட்டோம். என்னைக்காவது காலையில் எந்திரிச்ச உடனே என்ன சொன்னால் சரஸ்வதியை கும்பிட்டுருக்கோமா? தொழில் வந்தால்தான் பணம் வரும், பணம் வந்தால்தான் வீரம் வரும். பணம் பாக்கெட்டில் இருந்தோம்னா ஒரு மனசில் வந்து ஒரு தெம்பு எப்படி இருந்தாலும் வந்துடும். அப்போ இந்த உலகத்தில் வந்து சரஸ்வதியை வந்து நினைக்காமல் ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா என்ன சொன்ன, மகாலட்சுமி படத்துக்கு போட்டு வச்சுருப்பாங்க, ஏழுமலையான் படத்துக்கு போட்டு வச்சுருப்பாங்க, எல்லா சக்திகளையும் கையில் வச்சுருப்பாங்க. இந்த உலகத்திலே பெரிய சிறந்த சக்தி யார்? கலைமகள். அந்த கலைமகளை யாருமே அனுதினமும் நினைப்பதே கிடையாது. நினைக்கணும். தொழில் நன்றாக ஓடணும்னா சரஸ்வதியை தான் கும்பிடணும். நம்ம மகாலட்சுமியை கும்பிட்டு பணம் வரணும், பணம் வரணும், பணம் வரணும் அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கோம். அப்போ மகாலட்சுமியை கும்பிட்டு வந்து பணம் வந்துருச்சா அப்படின்னா வராது. தொழில் வந்தால் தானே தொழில் மூலமாக பணம் வந்துடும். அதனால் கல்வியா செல்வமா வீரமா அப்படிங்கிற போட்டியை வந்து ஆரம்பத்தில் வைக்கும்போது உலகத்தில் சிறந்தது கல்வி, அந்த அறிவுதான் சிறந்தது என்று அந்த காலத்திலே வந்து என்ன சொன்னான்னா தீர்ப்பு தீர்ப்பு சொன்ன சொன்னார். கடவுளே தீர்ப்பு சொல்லிட்டார், எல்லாத்தையும் விட சிறந்தது கல்வி தான். அப்போ நாம் ஏன் வந்து இந்த கலைமகளை வணங்குவதே இல்லை அப்படின்னா அது ஒரு இருட்டடிக்கப்பட்டு விட்டது. அப்போ நமக்கு வந்து எல்லாருக்கும் தெரியும், நம்ம ஜாதகத்தில் சுக்கிரன் தான் மகாலட்சுமி, சுக்கிரன் தான் மகாலட்சுமி. செவ்வாய் தான் வீரத்திற்கு அதிபதி, செவ்வாய். அப்போ மகா கலைமகள் என்று சொல்லக்கூடிய சரஸ்வதி நம்ம ஜாதகத்தில் எங்கே இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து கண்டுக்கிட்டுறதே கிடையாது. நம்ம ஜாதகத்தில் சுக்கிரன் இருக்கிற இடம் தெரியும், செவ்வாய் இருக்கிற இடம் தெரியும். சுக்கிரன் வந்து என்ன சொல்கிறான்னா செல்வத்துக்கு அதிபதி, செவ்வாய் வந்து என்ன சொல்கிறான்னா வீரத்திற்கு அதிபதி. ஒரு போல்ட்னஸ், செவ்வாய் இருக்கின்ற இடம் எப்பயுமே ஒரு போல்ட்னஸாகவே இருக்கும், அதில் எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. இந்த உலகத்தில் வந்து கல்விக்கு அதிபதி யார்? சரஸ்வதி. அந்த சரஸ்வதிக்கு உண்டான கிரகம் எது அப்படின்னா புதன். சரஸ்வதிக்கு உண்டான கிரகம் எது? கல்விக்குண்டான கிரகம் எது? புதன். உங்களுடைய ஜாதகத்தில் புதன் இருக்கின்ற இடத்தை அனுதினமும் வந்து என்ன சொல்கிறான்னா நீங்கள் துதித்தீர்கள் என்று சொன்னால் உங்களால் பார்க்க முடியாத அளவுக்கு வந்து என்ன சொல்கிறேன்னா என்ன நடக்கும்? தொழில் சூப்பராக ஓடும். அப்போ நம்ம ஜாதகத்தில் புதன் இருக்கின்ற இடமே சரஸ்வதி. இது இப்போ தான் எல்லாருக்கும் தெரியும். மகாலட்சுமி இருக்கின்ற இடம் சுக்கிரன், வீரம் இருக்கின்ற இடம் செவ்வாய். அப்போ கல்வி, செல்வம், வீரம் இந்த மூணும் ஒரு மனிதனுக்கு தேவையானது. அப்போ இந்த கல்விக்குண்டான புதனை நாம் அனுதினமும் வந்து வணங்கணும், சரஸ்வதியை வணங்கணும். இதை ஒரு மனிதன் நித்திய நித்திய வழிபாடில் சேர்த்து கொள்ளணும். அப்போ என்ன சொல்கிறான்னா, காலையில் நம்ம எந்திரிச்சவொடனே என்ன சொன்னால் எப்பயுமே விநாயகனை சொல்லித்தான் ஒரு பாடல் ஆரம்பிப்போம். விநாயகனை சொல்லித்தான் வந்து என்ன சொல்லணும், ஓம் தத்புருஷாயுத்மே வக்கரதுண்டாயுதமே தன்னோதன்னி பிரசோதயத்துன்னு சொல்லித்தான் ஆரம்பிப்போம். அதற்கடுத்து ரெண்டாவது மந்திரம் எப்படி வந்து ஆரம்பிப்போம்? காத்தியானாயத்மே விரிஞ்சி பதன்ய தீமிகி தன்னோ வாணின்னு தான் ஆரம்பிப்போம். மூணாவது தான் மகாலட்சுமியை சிவத்மே விஷ்ணு பத்தன்ய சிதிமி தன்னோ லட்சுமி பிரசோதயாத்துன்னு ஆரம்பிப்போம். நாலாவது தான் காத்தியானாயத்மே கன்னியாகுமரி தீமிகி தன்னோ துர்க்கி பிரசோதயாத்துன்னு ஆரம்பிப்போம். இதுதான் வந்து பூஜை பண்ணுகின்ற முறையில் வருகின்ற விஷயம். அப்போ நீங்கள் என்ன சொன்னா, யாரை மறந்துட்டீங்க? சாட்சாத் சரஸ்வதியை மறந்துட்டீங்க. அப்போ எல்லாரும் போராடுறோம். அப்போ எல்லாரும் போராடுறோம் அப்படின்னு சொல்லி வரும்போது எந்தெந்த அலுவலகத்தில் எங்கே போய் பார்த்தாலும் சரஸ்வதி என்று சொல்லக்கூடியது ஒரு சிம்பிளாக வச்சுருப்பீங்க. இனிமேனாலும் சரஸ்வதியை முதன்மையாக வையுங்கள். சரஸ்வதியை முதன்மையாக வையுங்கள். காலையில் எந்திரிச்ச உடனே என்ன சொல்கிறான்னா வந்து அஞ்சு மணிக்கெல்லாம் எந்திரிக்கணும். ஒரு அஞ்சரைக்கு நாள் எந்திரிச்சு என்ன சார் பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சரஸ்வதியுடைய காயத்ரி மந்திரத்தை மனம் முருகி சொல்லுங்கள். கண்டிப்பாக பின்னாடி என்ன வந்துடும்?
வேலை வந்துடும், செல்வம் வந்துடும். செல்வம் வந்து பாக்கெட்டில் இப்போ ஏறிடுச்சுன்னா அப்படி சொடக்கப்பட்ட மாதிரி மனது வந்து எப்படி துள்ளி குதிக்கும். அப்போ அதனால்தான் வந்து என்ன சொல்கிறான்னா, சரஸ்வதி பூஜையை வந்து ஒரு நாளில் முடிச்சுட்டு போயிட்டாங்க. முடித்ததுக்கு காரணம், எல்லாரும் இந்த அம்மாவை பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா என்ன சொன்னால் கர்மா வந்து வலுத்துரும். தொழில் நிறையா வந்துருச்சுன்னா வந்து கர்மா வலுத்துரும். அப்போ கர்மா வலுத்தால் வந்து இவன் என்ன செய்வான்னா வந்து கர்மா வலுத்து வந்து வேலை பளு அதிகமாகும் போது இவனால் நாணயத்தோடு இருக்க முடியாது. இப்போ ஒரு நாளைக்கு ஒரு தொழில் வந்துடலாம், ரெண்டு தொழில் வந்துடலாம், மூணு தொழில் வந்துடலாம். ஒரே நாளையில் இருபது ஜாதகம் உங்களுக்கு வந்துச்சுன்னா என்ன செய்வீங்க நீங்கள்? எல்லோரும் நெருக்கடியை கொடுப்பான். அப்போ என்ன சொல்கிறான்னா, நம்ம வந்து என்ன சொல்கிறான்னா, ஆத்மார்த்தமாக அவனுக்கு ஜாதகம் பார்க்க முடியாது, பொய் சொல்ல வேண்டிய நிலைமை. திரும்ப வந்து அவனுக்கு வந்து என்ன சொன்னான்னா, சரி வேறு வழி இல்லை, இன்னைக்கு இந்த ஆளை கடத்தி விடுவோம் அப்படிங்கிற ஒரு மனோநிலை வந்துவிடும் என்பதற்காகத்தான் சரஸ்வதியை ரொம்ப சிம்பிளாக கும்பிட வச்சான். இதான் உண்மை. ஏன்னா நிறையா ஒரு தொழில் வந்து ஒரு மனிதனுக்கு வந்துவிட்டது என்று சொன்னால் அவனால் உண்மையாக வந்து அந்த தொழிலை நன்றாக பார்க்க முடியாது. நான் ஜாதகத்திற்கு வந்து ஐ அறநூறுரூவா வச்சுருக்கும் போது ஏகப்பட்ட ஜாதகங்கள் ஏகப்பட்ட ஜாதகங்கள் நான் என்னால் வந்து என்ன சொல்கிறேன்னா கான்சன்ட்ரேஷன் சரியாக செலுத்த முடியல. அப்போ தான் பார்த்தேன், கூட நானூறுரூவாயை சேர்த்து வச்சாச்சுன்னா இந்த மக்களுடைய கூட்டம் குறையும். நம்ம பீஸ் ஆஃப் மைண்டாக சொன்னோம். எனக்கு வந்து என்ன சொன்ன, ஜாதகம் சொல்வது ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக சொல்லுவேன். கேட்குற எதிராளி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அழகாக நம்ம சொல்கிறதுக்கு பதில் சொல்லிகிட்டு இருந்தான்னா ஒரு மணி நேரம் பேசும். அதை வந்து ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஒவ்வொன்றையும் கிளச்சி எடுக்க எடுக்க அவன் ஆமாம் சார், ஆமையா, ஆமாம் சாமி, ஆமையா இப்படியே சொல்லிகிட்டு இருந்தான்னா நமக்கு அதில் வந்து என்ன சொல்கிறான்னா அந்த தெய்வம் வந்து நமக்கு வந்து எடுத்து கொடுக்கும். அதனால் எந்த ஒரு மனிதன் எந்த ஒரு மனிதன் நிறையா வந்து தொழில் அதிகமாக வந்துச்சுன்னா அவனுடைய கடமையை ஒழுங்காக செய்ய முடியாது. இது எனக்கு தெரிஞ்ச உண்மையானது. அப்போ அவன் வந்து என்ன செய்வான்னா, என்னை காசு இருந்தால் வந்து தெய்வத்தை மதிக்க மாட்டான். தெய்வத்தை வந்து பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் அப்படிமா. அப்போ பற்றாக்குறையை கொடுக்கும்போது தேடுறான். பற்றாக்குறையை தேடும்போது த பற்றாக்குறையை வந்து கொடுக்கும்போது கல்வியை தேடுறான். எங்கேயாவது இருக்கிறதா, எங்கேயாவது இருக்கிறதா அப்படின்னு. இப்போ தெரிஞ்சிருச்சா சூத்திரம்? எந்த ஒரு மனிதன் காலை எழுந்தவுடன் அப்படியே பெட்டில் வடக்காமல் உட்காருங்க, சமணம் போட்டு உட்காந்துட்டு ஒரே ஒரு சுலோகம் சொல்கிறேன். இந்த சுலோகத்தை நீங்கள் யார் ஒருவர் அனுதினமும் சொல்கிறீர்களோ, நூற்றி எட்டு தடவை சொல்லிடணும். நூற்றி எட்டு தடவை சொல்லி சொல்லிட்டு இரநூத்தி பதினாறு தடவை வந்து ஒரு மந்திரம் சொல்லணும். இருபத்தி ஓராயிரத்தி அறநூறு மூச்சுக்கு இரநூத்தி பதினோ பதினாறு தடவை, அதற்கடுத்து ஒரு நூற்றி எட்டு தடவை. இதெல்லாம் சாத்தியமா? சாத்தியமே, ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது.
இதை எந்த ஒரு மனிதன் நித்தமும் என்ன சொல்றான்னா கடைப்பிடிக்கிறானோ அவனுடைய வாழ்க்கையில் பற்றாக்குறை வராது, தொழில் வந்து கிராஜுவலாக வரும் அப்படிங்கிறது நான் கண்ட உண்மை. அப்போ காலையில் எழுந்திரிச்சவொடனே என்ன செய்யணும்? சரஸ்வதி. அப்போ சரஸ்வதியுடைய ஸ்லோகம் சிம்பிளான ஸ்லோ ஸ்லோகம். சரஸ்வதி நமஸ்துப்யம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஸ்யாமி சித்திர்பவது மே சதா. சரஸ்வதி நமஸ்துப்யம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஸ்யாமி சித்திர்பவது மே சதா. இதை நூற்றி எட்டு தடவை சொல்லணும். அதற்கடுத்து சூரியனுடைய காயத்ரி மந்திரத்தை நூற்றி எட்டு தடவை சொல்லணும். ஓம் அஸ்வத்வஜாய வித்மகே பாசகஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரசோதயாத். இதை நூற்றி எட்டு தடவை சொல்லணும். அதற்கடுத்து சந்திரனுடைய காயத்ரி மந்திரத்தை ஓம் பத்மத்வஜாய வித்மகே ஹேம ரூபாய தீமகி தன்னோ சந்திர பிரசோதயத்தை. இவ்வளோதான். இதை வந்து நூற்றி எட்டு தடவை சொல்லணும். ரொம்ப ஈஸிங்க. நீங்கள் வாக்கிங் போகும்போதே சொல்லிடலாம். உட்காந்து தான் சொல்லணும். நான்லாம் வாக்கிங் போகும்போது தான் சொல்லுவேன். வாக்கிங் போகும்போது சொல்லிடலாம். அந்த எட்டரை மணிக்குள்ளே சொல்லி முடிச்சிடணும். பிரம்ம முகூர்த்தத்தில் சொல்லுவது நூறு பெர்சன்ட் சக்ஸஸை கொடுக்கும். எட்டரை மணிக்குள் காலையில் ஆறு மணியிலிருந்து எட்டு இருபத்தி நாலு வரைக்கும் ஆகாய பூதம் ஓடிக்கொண்டிருக்கும். நீங்கள் அதில் சொல்லிடணும். சொல்லிட்டு நீங்கள் வாட்டுக்கு பேசாமல் இருங்க. இதில் நவகிரக மந்திரம் கம் சிம் டம் தம் ரம் லம் அம் உம் ஓம், இவ்வளோதான். கம் கம் சிம் டம் தம் ரம் லம் அம் உம் ஓம். கரெக்டாக ஒன்பது வந்துச்சா? இதை நூற்றி எட்டு இவ்வளோதாங்க. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் காலையில் எட்டரை மணிக்குள்ள இந்த இந்த விஷயங்களை பூரா சொல்லி முடிச்சுட்டு நீங்கள் வாட்டுக்கு வந்து பேசாமல் இருக்கும். பிரபஞ்சத்தோடு நீங்கள் சொன்ன மந்திரங்கள் வந்து தொடர்பு வரும். நீங்கள் சொல்லிகிட்டே போங்க, அது பிரபஞ்சத்தோடு தொடர்பு கொள்ளும். நீங்கள் மந்திரங்கள் சொல்ல சொல்ல மந்திரங்கள்லாம் எங்கே போகுது? பிரபஞ்சத்தோடு தொடர்பு கொள்கிறது. அந்த பிரபஞ்சத்தோடு தொடர்பு கொள்ளும் போது என்ன சொல்கிறான்னா உங்களுக்கு என்ன செய்யும்? உங்களுடைய தேவைகளை அது பூர்த்தி பண்ணுவதற்கு யார் யாரை எங்கேருந்து அனுப்பணுமோ எட்டு திசையிலிருந்து உங்களை அனுப்பும். எட்டு திசையிலிருந்து அனுப்பும். இது கண் கண்ட எல்லா மனிதனுக்குமே நீங்கள் செய்து கொள்ள வேண்டிய ஒரு அற்புதமான விஷயம். இதை நித்திய நடைமுறை, நித்திய ஒழுக்கம், நித்திய நடைமுறையாகவும் நித்திய ஒழுக்கமாகவும் செஞ்சுக்கிடணும். ஆனால் இதில் தடைகள் வரும், தடைகள் வரும். அதெல்லாம் வந்து வரத்தான் செய்யும். தடைகள் வராமல் தடைகள் வராத வேலை எதுவுமே இல்லை. அப்போ இந்த உலகத்தில் முதலில் சரஸ்வதியைத்தான் பிடிக்க வேண்டும். சார் விநாயகர் விநாயகருக்கு ரெண்டு சுலோகம், அவர் ஒரு சுலோகம் சொன்னாலும் சரிதான்.
ஒரு சுலோகம் சொன்னாலும் சரிதான். ஓம் கம் கணபதையே நம, ஓம் கம் கணபதையே நம, ஓம் கம் கணபதையே நம மூணு தடவை சொல்லிட்டு முடிச்சுட்டு சரஸ்வதியுடைய காயத்ரி மந்திரம் நூற்றி எட்டு தடவை, சூரியனுடைய காயத்ரி மந்திரம் நூற்றி எட்டு தடவை, சந்திரனுடைய காயத்ரி மந்திரம் நூற்றி எட்டு தடவை, நவகிரக காயத்ரி நவகிரகத்துடைய மந்திரம் நூற்றி எட்டு தடவை. அவ்வளோதாங்க. அன்றைய நாளுடைய வேலையை நம்ம முடிச்சுட்டு பேசாமல் இருப்போம். அந்த நாள் வந்து சிறப்பாக ஓடும். எந்த பிரச்சனையும் வந்து கண்டிப்பாக கொடுக்காது. உங்களுக்கு வந்து சுமூத்னஸான, உங்களுக்கு தேவையான, உங்களை அனுசரித்து போகிற கஸ்டமர்கள் வருவார்கள். கட்டாபுடாங்கிறவன் வரமாட்டான். இதெல்லாம் ஜோதிடத்தில் சொல்லப்பட்டுள்ள மறைக்கப்பட்டுள்ள உண்மை. இந்த மறைக்கப்பட்டுள்ள உண்மைகளை வந்து என்ன சொன்னேன்னா, நீங்கள் இந்த மாதிரி நாங்கள் எதுக்கு இதெல்லாம் சொல்கிறோம்னா, நீங்கள் கஷ்டப்படக்கூடாது, நீங்கள் எல்லாரும் வந்து என்ன சொன்னால் சந்தோஷமாக இருக்கணும். அப்போ அதற்கு என்ன சொல்கிறாங்கன்னா, ஆன்மீகத்துக்கு வாங்க, ஆன்மீகத்துக்கு வாங்க. ஆன்மீகத்துக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து இந்த மாதிரி மந்திரங்களை சொல்லுங்கள், சொல்லிவிட்டு பேசாமல் இருங்க. எதிர்பார்க்கலாம் கூடாது. பிரபஞ்சத்தில் வந்து ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டோம் என்று சொன்னால், விநாயகரை வழிபடுகிறோம், சரஸ்வதியை வழிபடுகிறோம். அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து என்ன சொன்னா சூரியனை வழிபடுகிறோம், சந்திரனை வழிபடுகிறோம், சந்திரனை சொல்கிறோம், நவகிரகத்தை வழிபடுகிறோம். இது எல்லாமே என்ன சொன்ன நவகிரகத்தில் வந்து கம் சிம் டம் தம் ரம் லம் மம் உம் ஓம்ங்கிற சொல்லும்போது ஒம்பது நவகிரக கோள்களையும் வந்து நாம் துதி துதிக்கிறோம் துதிக்கிறோம். அப்போ துதிக்கிறோம் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா, கண்டிப்பாக நீங்கள் வந்து வெற்றி பாதைக்கு இன்று தான், இன்னையிலேருந்து நாளையிலேருந்து ஆரம்பிச்சிருங்க. நாளையிலேருந்து ஆரம்பிக்கும்போது சிறப்பாக இருப்பீங்க. சரஸ்வதி தான் தொழிலுக்குண்டான கடவுள். அதை நம்ம தெரிஞ்சிருந்தும் மகாலட்சுமியை தான் முதல்ல பிடிப்போம். மகாலட்சுமி மந்திரத்தை சொல்லி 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 சொல்லிகிட்டே இருப்போம். பட் அது வேலை செய்யாது. வேலை செஞ்சுருந்தா வந்து என்ன சொன்னேன்னா, ஏன் இன்னொருக்கு நிறையா தேடுறீங்க? அப்போ கணபதியுடைய மந்திரம், சரஸ்வதி மந்திரம், சூரியனுடைய மந்திரம், சந்திரனுடைய மந்திரம், நவகிரக மந்திரம், இதை மட்டும் ஒரு மனிதன் சொல்லிட்டு பேசாமல் அவன் வேலையை பார்த்தான்னா அவனுக்கு கிடைக்க வேண்டிய ஆகுதிகள் கண்டிப்பாக கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம்.